ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, நைட் உங்களுக்கு வந்து TENTATIVE KEY ஆப்ஷனும் அப்ஜெக்ஷன் ட்ராக்கரும் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து எப்படி DOWNLOAD பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ அதை பற்றி அந்த வீடியோ நம்ம வந்து போட்டலாம். எப்படி அந்த TENTATIVE KEY answer வந்து DOWNLOAD பண்ணுறது அப்படின்றத அந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள வந்து போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரா புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. நம்ம இப்போ பிஓ எக்ஸாமுக்கான அந்த டெஸ்ட் தான் வந்து போட்டுட்டு இருக்கோம். ஸோ நிறைய பேருக்கு தெரியும். பிஓ எக்ஸாமுக்கு யாருன்னா படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்மளை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சரிங்க, நீங்கள் மொபைலில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல என்ன பண்ணுங்கன்னா, மொபைலில் வந்து ப்ரௌசர், நீங்கள் அந்த குரோம் வச்சிருக்கீங்கன்னா குரோம் ப்ரௌசர், இல்லை மொசில்லா ஃபயர்பாக்ஸ் வச்சிருக்கீங்கன்னா ஒப்பேரா எது வச்சிருக்கீங்களோ நீங்கள் அந்த ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி மூலையில் 3 கோடு இருக்கும். அந்த 3 கோடை கிளிக் பண்ணி டெஸ்க்டாப் மோடு முதல்ல மாற்றிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ லேப்டாப் ஆர் சிஸ்டம் இருந்தால் பிரச்சனை இல்லை, மொபைலாக இருந்தால் நீங்கள் டெஸ்க்டாப் மோடுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நீங்கள் எப்போ போல என்ன பண்ண போறீங்க, டிஆர்பின்னு வெப்சைட்டில் டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து ஓப்பன் ஆகிடும். ஆசிரியர் தேர்வு வாரியம் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்கன்னா, நீங்கள் அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா சரி இதாங்க, இதான் அதனோட ஆசிரியர் தேர்வு வாரியம். அதில் அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, வாட்ஸ் நியூ அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் ஆர் ப்ரெஸ் ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும். இது அப்படியே நான் இதுக்கு மூவ் ஆகிட்டே இருக்கும், டேட் வைஸாக மூவ் ஆகிட்டே இருக்கும். அதில் நம்மளுக்கு தேவையானது இது இருக்கு பாருங்க. 25/11/2025 Tamil Nadu teachers eligibility test 2025 tentative objection tracker, இதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகும், அடுத்த பேஜ் வந்து லோட் ஆகிட்டு ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? ஸோ அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகிறப்ப இப்படி தாங்க வரும். உங்களுக்கு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இங்கே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ எப்படி வந்து நீங்கள் கேண்டிடேட் வந்து DOWNLOAD பண்ணணும், அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் வந்து எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே உங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ரூஃப் எல்லாமே கொடுக்கணும்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, நம்மளுக்கு வந்து அவங்க இன்ஸ்ட்ரக்ஷனே கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத. ஸோ ஸ்டெப் 1 வந்து லாகின் பண்ணணும், பண்ணிட்டோம். அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் டேஷ்போர்டுக்குள்ளே வரணும், நாங்கள் வந்துட்டோம். ரீட் the instruction, அப்புறம் அக்செப்ட் கொடுக்கணும்னு இருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. To view the master question paper, முதல்ல மாஸ்டர் கொஸ்டின் பேப்பர் நம்ம வந்து பார்க்கணும். அப்புறம் தான் click here to the view master question paper with tentative answer key, tentative answer கீயை வந்து DOWNLOAD பண்ணணும். அப்புறம் வந்து என்ன சொல்றாங்க பாருங்க, right answer has been ticked mark. அதில் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, ரைட் ஆன்சர் எல்லாமே டிக் பண்ணிருக்காங்க அந்த மாஸ்டர் இதில் கொஸ்டின் பேப்பர்ல. Respective options to each question in the master question paper posted herewith. ஓகேங்களா? So regard the order question with shown in the candidates response sheet. The candidate shall change the answer keys based only the master question paper posted in the objection tracker. So master question paperல இருக்கக்கூடிய அந்த டிக் பண்ணிக்கக்கூடிய அந்த ஆன்சர்ல எதுனா அப்ஜெக்ஷன் இருந்தால் மட்டும் தான் நீங்க என்ன பண்ணணும், குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்காங்க சொல்லியிருக்காங்க.
அப்புறம் பாருங்க, select the question number as per the master question paper. உங்களுக்கு வந்து எதுனா அப்ஜெக்ஷன் இருக்கு அப்படின்னா கொஸ்டின் நம்பரை செலக்ட் பண்ண சொல்றாங்க. அப்புறம் raise the objection given fields. So என்ன ப்ராப்ளம் அப்படின்றத அங்கே ரைஸ் பண்ண சொல்றாங்க. அப்புறம் அதுக்கான டாக்குமெண்ட் ப்ரூஃபை வந்து போட சொல்றாங்க. இதான் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம இதை படிச்சு முடிச்சதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருக்கு பாருங்க, click here for objection tracker with tentative answer key. So இதை கிளிக் பண்ண போறீங்க. ஓகேங்களா? ஸோ TENTATIVE ஆன்சர் கீயை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அடுத்த பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? ஸோ லாகின் ஐடி பாஸ்வேர்டு அப்படின்னு ஓப்பன் ஆகும். உங்களுக்கு டெட்டுக்கான லாகின் ஐடி பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு வந்திருக்கும், மெசேஜ் ஆர் மெயிலுக்கு வந்திருக்குங்க. அந்த லாகின் ஐடியும் அந்த பாஸ்வேர்டையும் இன்சர்ட் பண்ண போறீங்க. ஓகேங்களா? ஸோ அந்த லாகின் ஐடியும் பாஸ்வேர்டையும் இன்சர்ட் பண்ணி நீங்க சைன்இன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பேஜ் இப்படி ஓப்பன் ஆகுங்க. ஸோ கேண்டிடேட் டேஷ்போர்டு எப்படி ஓப்பன் ஆகுது பாருங்க. கேண்டிடேட் டேஷ்போர்ட்னு ஓப்பன் ஆகும். நீங்க பேப்பர் 1 பேப்பர் 2 அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆயிடும். அதில் உங்களுக்கு அடுத்து நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பாருங்க. வியூ அப்ளிகேஷனுக்கு பக்கத்துல இந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் இருக்கு இல்லைங்களா? இந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் தான் நீங்க என்ன பண்ண போறீங்க, கிளிக் பண்ண போறீங்க. அப்ஜெக்ஷன் ட்ராக்கரை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனடியாக என்ன ஆயிட்டு இருக்கும், லோட் ஆயிட்டு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இங்க பாருங்க, இங்க தான் நம்மளுக்கு என்ன பண்ணிருப்பாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ முதல்ல நீங்க வந்து கொஸ்டின் பேப்பர் DOWNLOAD பண்ண போறீங்க அப்படின்னா ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்லா என்ன பண்ண போறீங்க, ரீட் பண்ண போறீங்க. நல்லா ரீட் பண்ணிட்டு நான் என்ன பண்றேன், இந்த பக்கத்தில் கூறப்பட்டுள்ள விவரங்களையும் படித்து பார்த்து நன்கு அறிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றீங்க, நீங்க வந்து என்ன பண்ணணும், இந்த டிக் மார்க்கை டிக் பண்ணி அப்புறம் அக்செப்ட் அப்படின்றத கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த அக்செப்ட் கொடுத்தீங்க அப்படின்னா முதல்ல இது எல்லாத்தையும் நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க எப்படிப்பட்ட அப்ஜெக்ஷன் டைப் ஃபில் பண்ணணும், எப்படிப்பட்ட ப்ரூஃப் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிருக்காங்க, கொண்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நீங்க வந்து failing to upload the proof objection will be not accepted. ஓகேங்களா? ஸோ அவங்க சொல்லிக்கிற ஸ்டாண்டர்ட் புக்ஸ்ல தான் வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க அக்செப்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பேஜ் இது ஓப்பன் ஆயிடுச்சு பாருங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நீங்க அப்ஜெக்ஷன் ட்ராக்கர்ல கொடுக்க வேண்டிய ஆப்ஷன்ஸ். ஆனால் நம்மளுக்கு இப்போ கீ ஆன்சர் தான் தேவை அப்படின்றதுனால நீங்க என்ன பண்ண போறீங்க, இங்க இருக்கு பாருங்க, click here to view master question paper with tentative answer key. இது கிரீன் கலர்ல கொடுக்கப்பட்டிருக்கா? இந்த கிரீன் கலர்ல இருக்கிறத நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகும், இந்த மாதிரி கீ ஆன்சர் வந்து மாஸ்டர் காப்பி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? ஸோ நீங்க சப்போஸ் மொபைல்ல ஓப்பன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்க மொபைல்ல ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் இங்க பார்த்தீங்கன்னா ஒரு 3 புள்ளி இருக்கும். மொபைல்ல இந்த இடத்துல ஒரு 3 புள்ளி இருக்கும் இந்த மூலையில. அந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டேப் வந்து ஓப்பன் ஆகும். அந்த டேப்ல இந்த இருக்கு பாருங்க DOWNLOAD சிம்பிள். இந்த DOWNLOAD சிம்பிளை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மொபைல்ல DOWNLOAD ஆயிடும். ஓகேங்களா? ஸோ சிஸ்டமா இருந்தா அந்த DOWNLOAD சிம்பிள் வெளியவே காட்டும். நீங்க அந்த டவுன்லோடை கிளிக் பண்ணி சிஸ்டம்ல DOWNLOAD பண்ணிக்கலாம். சரிங்களா? அவ்வளவுதாங்க. இப்படிதான் நீங்க என்ன பண்ண போறீங்க, மாஸ்டர் கொஸ்டின் பேப்பரை DOWNLOAD பண்ண போறீங்க. அதுக்கப்புறம் உங்களோட கொஸ்டினை வச்சு நீங்க அனலைஸ் பண்ண போறீங்க. அதுக்கப்புறம் அதுல என்ன அப்ஜெக்ஷன் இருக்கு அப்படின்ற பட்சத்துல so question paper number, question type, supporting document என்ன பண்ண போறீங்க, சப்போர்ட் புக் எவிடன்ஸ் என்ன இருக்கா அது என்ன, அதனோட book name, book author name, அப்புறம் புக் பப்ளிகேஷனோட டீட்டெயில்ஸு, புக் எடிஷன், இது எல்லா டீட்டெயிலும் போட்டு உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வர வச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க, போட போறீங்க. ஏன்னா நீங்கள் தான் போடுறீங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்கள் நம்ம மொபைல் நம்பருக்கு ஓடிபி வர வைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அதனால இது நீங்கள் அப்ஜெக்ஷன் இருந்தால் நீங்கள் இதை ஃபாலோ பண்ண போறீங்க. இல்லை சார் நான் TENTATIVE KEY ANSWER மட்டும் DOWNLOAD பண்ணால் போதும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ண போறீங்க, இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த கிளிக் பண்ணி TENTATIVE KEY ANSWER வந்து DOWNLOAD பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இங்கே நான் இது சொன்னது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே விட்டீங்கன்னா வெளியே வந்துட்டீங்கன்னா டவுன்லோட்ல இருக்காது. நீங்கள் இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் மொபைலாக இருந்தால் அந்த மூலையில் இருக்கக்கூடிய 3 புள்ளியை கிளிக் பண்ணுங்க. நான் மறுபடியும் சொல்ற பாருங்க, 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டேப் ஓப்பன் ஆகும். இதுல இந்த டவுன்லோட்ஸ் கொடுத்தீங்கன்னா வராதுங்க. இது டவுன்லோட்ஸ் ஆனதை பார்க்கக்கூடிய அந்த கீ. ஏன்னா நிறைய பேர் இதை கொடுத்துருவீங்க. மேல ஒரு சிம்பிள் இருக்கு பாருங்க, இந்த அம்புகுறி போட்டு கீழே ஒரு கோடு. ஓகேங்களா? ஸோ இந்த சிம்பிளை நீங்க வந்து கிளிக் பண்ணீங்க, இந்த சிம்பிளை நீங்க கிளிக் பண்றீங்க அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அதுலதான். ஸோ இந்த சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ thank you guys. அப்போ கீ ஆன்சரை நீங்கள் DOWNLOAD பண்ணி உங்களோட ஆன்சர் என்ன வருது அப்படின்றத பார்த்துட்டு என்ன அப்ஜெக்ஷன் இருந்தால் அப்ஜெக்ஷன் கொடுத்துக்கோங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.